ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆர்என் ஃபேஷனில் பார்க்க போகிறது செட் ஆஃப் த்ரீ ப்ளவுஸ்க்கான ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கான அப்டேட் தான். இதில் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஆனியன் ஸ்கின் கலரில் சில்வர் கலர்ஸில் மெட்டீரியல் வச்சு நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ப்ளவுஸில் ஃபுல்லாகவே நம்ம zardozi thread, number beads, sequins இந்த மாதிரி நம்ம வச்சு ஃபுல்லாகவே மிக்சட் மெட்டீரியலில் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ப்ளவுஸில் ஹைலைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெட்டட் பேட்டர்ன் தான். கஸ்டமர் வந்து ஸ்லீவில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்ஸில் நெட்டை அட்டாச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வி டைப்பில் ஒர்க் கேட்டிருந்தாங்க. சாரியோட கலரில் டார்க்கில் த்ரெட்டில் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே சில்வர் கலர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் செகண்ட் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸுமே ஃபுல்லாகவே ஜர்தோசி த்ரெட் வச்சு தான் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோமே. கொஞ்சம் கட் பீட்ஸ் மிக்ஸ் பண்ணி இந்த ப்ளவுஸோட பேக் நெக் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ஃபுல்லாகவே பேக்கில் ஃபுல்லாகவே ஓவரால் புத்தாஸ் வச்சு கவர் பண்ணிவிட்டு நம்ம ஃபினிஷிங் பண்ணி முடிச்சிருக்கோம். ப்ளவுஸோட ஸ்லீவ் பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னில் வந்துடும். ஃபுல்லாகவே பீட்ஸே வேண்டாம், கொஞ்சம் ஜர்தோசி கட் பீட்ஸ் கொஞ்சம் வித்தியாசமான மெட்டீரியல்ஸ் வச்சு ஒர்க் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த மாதிரியும் வச்சு ஒர்க் பண்ணி கொடுப்போம். இந்த பார்ட்டில் தேர்ட் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கஸ்டமரோட சாரீ வந்து இந்த மாதிரி நேவி ப்ளூ வித் லைட் கோல்டில் வருது. ஸோ நம்ம அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நேவி ப்ளூவில் டல் கோல்டில் பீட்ஸ் வச்சு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ப்ளவுஸ் வந்துட்டு ஒவ்வொரு மெட்டீரியல்ஸ் வச்சு டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஜர்தோசி நம்பர் பீட்ஸு, செகண்ட் வந்துட்டு ஜர்தோசி த்ரெட்டு, தேர்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கோல்டு பீடில் கிளிப் ஸ்டோன் வச்சு ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணி ஃபினிஷ் பண்ணி முடிச்சிருக்கோம். எல்லா ப்ளவுஸுமே ஒரே டைப்பில் ஒர்க் பண்ணாமல் வேறு வேறு வெரைட்டிஸாக ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.